BirdsPark ஹந்தானைக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த பாருங்க என்ட்ரன்ஸ் பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க இந்த என்ட்ரன்ஸ். ஆனா இதே மாதிரி ட்ரெஸ் பண்ணா மட்டும் தான் உங்களுக்கு சஃபாரி கூட்டிட்டு போவாங்க. டிக்கெட் வந்து 700 ருபீஸ். விளங்குதா? ஹாய்
நாங்கள்
ஃபீடிங் பேர்ட்ஸ் 150 ரூபாய்.
151
ஆட்டோவில் போகிறோம்.
ஆட்டோவில் ஏறி இருக்கோம்.
ஆட்டோவில் தான் போகிறோம் போய். ஏன்னா எங்களை இறக்கிட்டு போயிட்டாங்க காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வழியில புள்ளையெல்லாம் இருக்கு.
வேன்ல வந்து ஆட்டோவில் போறாங்க.
கண்டிப்பாக வந்தால் வாங்கவா, இப்படி ஒரு இடத்தெல்லாம் பார்க்கணும். நீங்கெல்லாம் நீங்கெல்லாம் ஏன் சும்மா சும்மா இருக்கீங்க?
இந்த இடத்தை பாக்குறத விட
நீங்களே வேஸ்ட். நீங்கெல்லாம் வாங்க வந்து பாருங்க இடத்து.
சாமான் மிஸ் ஆயிருக்கா இல்லையே?
ඕකේ පාර පෙන්නන්නත් යන.
ஏன்னா வந்து பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இப்படி இடத்துல நீ
ඕකේ.
මේ පැත්තේ. මේ වන් වේද?
ඕකේ වටේ.
இதான் கலாமளியே.
இதுக்கு முந்தி வந்தே இல்லையா நீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
මේ තිලකවර්ධන කොහෙකින්?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வந்து பேர்ட்ஸ் பார்க்கு போகிறதுக்கு இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்கு. இதை தாண்டி தான் நாங்கள் பேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ஆட்டோ அண்ணனோலாம் வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா வழியெல்லாம் சொல்லியிருக்கேன். உள்ளே போய் காட்டுறோம் என்ன மாதிரி ப்ளாக் எடுக்கலாமா, என்ன மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு ஃபுல் வீடியோ வரும். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே பாருங்கள் 360 டிவியில்.
நல்லா டெவலப் ஆயிட்டு வராங்க.
ஓ
நல்லா படிச்சு எல்லாம்
எடுக்கவா? இல்ல இல்ல இல்ல, நீங்க போங்க, நீங்க போயிட்டு இது பாத்தீங்கன்னா இது டீ ஃபேக்டரி.
பார்த்தீங்கன்னா கடைசியாக BirdsPark hanthana அதை வந்து ரீச் பண்ணிட்டோம். இது வந்து இது என்ன மியூசியமா?
இல்ல இல்ல, அதுதான் BirdsPark போற வழி.
இதான் BirdsPark போகிற வழி. இதால போனோம்டா BirdsPark 400 metre இருக்கு. பாப்போம் அங்க நிறைய கிளிகள் அது இதெல்லாம் இருக்காமாம். என்ன கிளிகள் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களை முடிஞ்ச சப்போர்ட்டை தாங்க. இவர் தான் இப்போ எங்களை கூட்டிட்டு போய் இந்த இடமெல்லாம் காட்டுறாரு.
பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க.
அவரோட ஊர் அப்படியே சுத்தி காட்டுறாரு. இந்த அண்ணன் பெரிய வந்த பெரிய ஒரு ஹெல்ப்பா இருக்கு எங்களுக்கு.
ஹெல்ப்.
சாமான்களை பார்த்துடுங்க. பேட்டரி அது இதெல்லாம் கவனம்.
ஓகே காய்ஸ், கடைசியாக வந்து நாங்கள் BirdsPark ஹந்தானைக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். எங்களோட டிரைவர் அண்ணா தான் வந்து எங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கார். சூப்பராக வந்து எங்களை எல்லாம் கவனிச்சவர். அவர் அக்குறணையில் இருக்கார். அவர் ஒரு சின்ன ஜாப் ஒன்று செய்கிற ஸ்மால் பிஸ்னஸ் உண்டு. என்ன பிஸ்னஸ்ன்னு சொல்லுங்க.
சாக்லேட் கிஃப்ட் பேக்கல், டவர் ஐட்டம், மரோ பேக்கிங், சாக்லேட் பர்த் சர்ப்ரைஸ் டெலிவரி எல்லாம் அக்குரணைக்குள்ளால செய்கிறோம். மற்றது வந்து ஸ்ரீலங்கா ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறோம்.
டெலிவரி பண்ணுறீங்க.
இது டெலிவரி மட்டும்
டெலிவரி மட்டும் பண்ணுறாரு, கொரியர் பண்ணுவார். உங்களோட அந்த இதுக்கு என்ன பேர் அது?
A1 foreign food mart, foreign food mart ரெண்டு ட்ராப் செய்யுது.
பேஜ் ஏதாச்சும் வந்து நான் அதில் வந்து ஆட் பண்ணி போடுவேன். மறக்காமல் உங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து சாக்லேட் ஐட்டம்ஸ் வேணுமென்றாலும் அதில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
அண்ணா தொடர்பு கொள்ளுங்க. ஃபுல் வீடியோ இதை தொடர்ந்து வரும். என்ற யூடியூப் சேனலை மறக்காம மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்து birdspark என்ட்ரன்ஸை நோக்கி போய் கொண்டிருக்கோம். அங்கே டிக்கெட் எடுக்கிறதுக்கு. டிக்கெட் வந்து இங்கே இது என்ட்ரன்ஸ் இல்லை, இது எக்ஸிட். சரியா, என்ட்ரன்ஸை நோக்கி சென்று கொண்டிருக்கோம். பாருங்க மக்களே, அழகா இருக்கு இந்த இடத்த பார்க்கவே வேற லெவலாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இதான் வந்து
உங்களுக்காக தான் அவ்வளோ கஷ்டப்படுறது இதை காட்டுறதுக்காக.
எவ்வளவு கஷ்டப்படுறோம் காய்ஸ். நீ எல்லாம் இங்க இருக்கீங்க, நீங்க இங்க வாங்க காய்ஸ், வந்து பாருங்க எப்படி பிளேஸ்ல இங்க வந்து பாருங்க காய்ஸ்.
பார்த்தீங்கன்னு சொன்னா புது கேமரா எடுத்தபடியா இப்போ அவர் இப்போ அதுலேயே ஃபுல்லாக 360 வியூவில் இறங்கிட்டாரு. இப்போ ஃபுல்லாக அதுலேயே வீடியோ எடுத்து கொண்டு வர. இப்போ இனி கோப்ரோ அவர் யூஸ் பண்ண மாட்டேன் மட்டும் விளங்குது.
இந்த வியூ வந்து பார்த்தீங்கன்னா
வேற லெவல்.
செம்ம இருக்கு, வேற லெவல் தான் சொல்லுவேன்.
இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் 360 வியூவில் வந்து நான் வந்து ரிவ்யூ
அப்படி என்ன
இங்க பார்க்க முடியும் இங்க பாருங்க வாகனத்துல
கொடுக்கலாம்னு பார்க்குறேன். இந்த யாழ்ப்பாணத்துல இன்னொரு அண்ணா வந்து எங்களை நாங்கள் tamil பேசினதுக்காண்டி அவரும் வந்து சந்திச்சிருக்காங்க.
அவர் தான்.
கொஞ்சம் பழைய காலத்து பஸ் மாதிரி இருக்கு. என்ன இது?
இன்னும் ஷாமா தான் இது,
இந்தா பாருங்க என்ட்ரன்ஸு. வா, பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க இந்த entrance.
வேற level.
Hantana international birds park. Wow, nice. போய்கொண்டிருக்கோம்.
இங்க பாருங்க காய்ஸ்.
அண்ணா வந்து அம்மாவை வற்புறுத்தி கூட்டிட்டு போற மாதிரி பேர்ட்ஸ் பார்க்குள்ள கூட்டிட்டு போறார். அங்கால பார்த்தீங்கன்னா இதுல குதிரை சஃபாரி எல்லாம் போகலாம் போல இங்க. ஆனா இதே மாதிரி ட்ரெஸ் பண்ணா மட்டும் தான் உங்களுக்கு சஃபாரி கூட்டிட்டு போவாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய ஓவியங்கள் வரைஞ்சி வச்சிருக்காங்க.
அதுல பாத்தீங்கன்னா முக்கியமா கிளியா தான் இருக்கு.
பார்த்தீங்கன்னா அண்ணா வந்துட்டு இருக்கார். ஹாய் சொல்லுங்க.
அவரும் சப்ஸ்கிரைப் பண்ணு
யாழ்ப்பாணம் வாங்க அண்ணா.
சொல்லிடுறோம்
சுழிபுரம். சுழிபுரத்துலேருந்து ட்ரிப் வந்துருக்கீங்களா? ட்ரிப் வந்திருக்கார். ஓகே, அவரை என்ஜாய் பண்ண போறார், நாங்களும் என்ஜாய் பண்றோம்.
நாங்களும் என்ஜாய் தான் பண்ண முடியும்.
பார்த்தீங்கன்னா இதான் வந்து என்ட்ரன்ஸ், birdspark hanthana entrance. இதில் வந்து டிக்கெட் எல்லாம் எடுத்துட்டு நாங்கள் போகணும். வாங்க உள்ள போய் பார்ப்போம். ஓகே, தான் காட்டுறாங்க.
கடத்துல
மகாரித் தான் இன்றைக்கு வந்து ஸ்பான்சர், அதனால வந்து அவர்கிட்ட காட்டு தான் கொடுக்க போகிறோம்.
நல்லா
எதுக்குள்ள காட்டு வச்சிருக்கீங்க? ஆ, இந்த இருக்கு. ஓகே,
இந்தா காசு கொடுத்தீங்களா?
கொடுத்தாங்க. ஓகே, கண்ணாடியை மறந்துட்டேன். ஓகே, கண்ணாடியை போட்டால் தான் இந்த வெயிலுக்கு வந்து இதாக இருக்கும்.
என்ன
என்ன காட்டு கொடுத்தாங்க? காட் வேலை செய்யலாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த எந்த காட்டு வேலை செய்யான்னு பார்ப்போம். ஓகே, கடைசியா வந்து இவர் வந்து வயிறு இந்த காட்டை கொடுக்க வேண்டியதாக போயிட்டு ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட் வந்து 700 ருபீஸ் ஸ்ரீலங்காக்களுக்கு.
காசு இல்லை.
ஃபாரினர்ஸுக்கு எவ்வளோன்னு தெரியா? Because நாங்கள் ஸ்ரீலங்கா, அதனால வந்து 700. உள்ள போய் பார்ப்போம் 700க்கு வேர்த்தா இருக்கா இல்லையான்னு.
படத்தை விட
வாங்க போய் பார்ப்போம்.
நல்லா இல்லாடி எத்தா
கொடுத்தோடனே அவ வந்து விஜய் தருவா. வாங்க உள்ள
வந்துட்டு
So beautiful. இங்கே சொண்டு கொடுக்குங்க.
ஏய், அதை கொஞ்சம் காய்ச்சல் அடிச்சுட்டான் உங்க போனை.
என்ன சத்தம்டா இது. நீ பார்த்தீங்கன்னா கலர் மீன் ஒன்று இருக்கு பாருங்க கைஸ். இப்போ எங்கெல்லாம் போகணும்? எதெல்லாம் போகணும்?
இதெல்லாம் போகணும். ஃபர்ஸ்டா வந்து welcome அடிச்சிருக்காங்க பாத்தீங்களா?
கொஞ்சம் இருங்க, நான் இதுல இருக்கேன். எனக்கு ஒரு வீடியோ ஒன்று அடிச்சுக்கோங்க. பண்ண මොනවද තියෙනවද නෑද?
மதிய சாப்பாடு சாப்பிடாம வந்து ஜூஸை தான் குடிக்க போறோம். பாத்தீங்கன்னா 3 ஜூஸ் வாங்கியிருக்கேன். பாத்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஜூஸ் குடிக்க போறோம். அதுவும் ஸ்ட்ராபெரி ஜூஸ். அதான் அங்கட லஞ்ச். குடிச்சிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்றோம். இதுக்கு பிறகு வர்ற காட்சியெல்லாம் மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா பேர்ட்ஸ் பாரடைஸ் கிட்ஸ் பார்க்கெல்லாம் வந்து இந்த வழியா தான் போகணும். மெப் போட்டிருக்காங்க பாத்தீங்களா? Map of the Hanthana international birds park full map இதுல இருக்கு. ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா பேர்ட்ஸ் பாரடைஸ் கிட்ஸ் பார்க்கலாம்
நதிகளின் மீன்கள் விதமா.
இன்டர்நேஷனல் birdspark
மர்மான் சும்மா இருக்கிறீங்களா?
இதுல இருக்கு. இதான் வந்து kids park 1 2 3 bird paradise photo பார்க்கலாம். இதெல்லாம் போகணும். வாங்க போய் பார்ப்போம். இப்போ வந்து கிட்ஸ் பார்க்கில் வந்து கிட்ஸ் விளையாடுறதுக்குரிய இதுகள்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா. பாதநிலை கழட்டி விட்டு உள்ளே வர மட்டும் போட்டிருக்கு. இந்தா விளங்குதா? ஹாய் ஜஸ்டா மக்கள் எல்லாரும் ஹாய்.
நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து
மலையில இருந்து வந்து
நல்லா காய்க்கிறீங்களே நீங்க. எவ்வளவு தான் கூட்டி போகணும் நீ. நானு
அப்ப இன்ட்ரோ ஒன்று கொடுங்க.
உங்களுக்கு என்ன சொல்ல தெரியும்?
வடிவடிக்கு வெள்ளக்கீங்களா?
மச்சான் இங்க வா.
பாடி பாடி
வடிவடிக்கு வெள்ளக்கீங்களா?
என்ன குரல் மச்சான் உண்ட குரல்?
இது கிளியா பொம்மையான்னு தெரியல பாப்போமா. இங்கே பாதி அண்ணா வந்து நித்திர கொண்டு கொண்டிருக்கேன். நான் ஒன்றும் பண்ணல, சும்மா சொன்னா நீங்க எழும்பிட்டீங்களே.
இன்னொன்னு இன்னொன்னு இன்னொன்னு.
என்ன கிளி என்று பேர் தெரியல. இல்ல போட்ல போட்டிருக்காங்க. என்ன கிளின்னு பாப்போம். இதான் அந்த கிளி. இதுல வந்து போட்டிருக்காங்க கிரீன் விஷ் மேக்கோ. பாத்தீங்களா? நான் சொன்னேன் தானே, இதெல்லாம் வந்து ஸ்ரீலங்கால உருவான கிளி இல்லை, பொறின்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. இங்கால பார்த்தீங்கன்னா 2-3 கிளிகள் நிற்கிது. வா, வேற லெவலாக இருக்கு.
ஜோடியா
இங்கால வந்து பார்த்தீங்கன்னா
கிளி கூட ஜோடியா இருக்கானா? நாங்க
அதான் ஒரு கவலை. இங்கால பட்டாம்பூச்சியெல்லாம் வச்சிருக்காங்க. நீங்க வந்து போட்டோ ஷூட்டுகள் எடுத்துக் கொள்ளலாம். வெள்ளை மயில், எங்க மயில்?
இந்த அழகு பாருங்க.
இங்க வெள்ளை மயில பாருங்க காய்ஸ்.
இது பாருங்க காய்ஸ், வெள்ளை மயில்.
எங்கடா
இந்தா இருக்கு வெள்ளை மயில்.
இங்க பாருங்க காய்ஸ், வெள்ளை மயில்.
இதான் வெள்ளை மயில்.
பாத்தீங்களா? பார்த்தா உங்களுக்கு வெள்ளை கலர் மயில்.
இது மஞ்சக்குருவி.
குருவியா கிளியாடா?
பாத்தீங்கன்னா மக்களே, இதெல்லாம் வந்து இலங்கையில உருவான கிளிகள் இல்லை, வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
எல்லாம் ஃபாரின் பேர்ட்ஸ்.
இங்க பாருங்க,
அதனாலதான் 700 ரூபா டிக்கெட் எடுத்திருக்காங்க. பாத்தீங்களா? இதெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும்.
பாத்தீங்களா? இதெல்லாம் காட்டுல வரல. இங்க நல்லா இருக்கு.
டேய் டேய் டேய், இந்த ஆட்டை பாரு.
எங்க? ஆ என்ன மீன் சோமா கிடைக்குங்களா? அவ்வளவுதான் பாட்டுன்னு. என்ன சோமாடா இது? சைஸை பத்தியா பொருசு?
இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா
யார் சாமி இது? எங்க இருந்து வந்திருக்கீங்க?
போட்ல போட்டிருக்காங்க. என்ன கிளின்னு உண்மையாவே வேற லெவலா இருக்குமே அந்த பிளேஸ், பெஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லலாம்.
இங்க பாருங்கடா. இடம் தெரியுமா? கலர் நீ.
இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன இது
இது என்னடா இது? ஜாயிரிக்கிறா. இங்க போற வடி வலிக்கிறா புருஷன்.
துரோகான்னு போட்டிருக்கு. துரோகா ஒரு வித்தியாசமான பேர்ட்ஸா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட் அதோட இருக்கு. எல்லாம் ஃபுல்லாவே பேர்ட்ஸ் தான். அதுக்கு தான் BIRDS PARK பேர் வச்சிருக்காங்க.
முயற்சி தான். S, இங்க பாருங்க.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க பேர்ட்ஸ். பறவைகளுக்கு உணவு அளிக்க வேண்டாம்னு போட்டிருக்கு. பறவைகளுக்கு நீங்கள் உணவு அளிச்சீங்கன்னா பறவைகள் உங்களை போட்டு தள்ளிடும். அதனால வந்து உணவு அளிக்காதீங்க.
அதுக்காக நாங்க யாருக்குமே உணவு கொடுக்கல.
இந்த பறவை பார்க்கலையா?
பாருங்க.
இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பழைய காலத்து கிளியன்னு நினைக்கிறேன். Hello, hi. அந்த பறவைகளுக்கு உணவளிக்கிற இடம் எங்க இருக்கு? அம்மா பணியா தானே இருக்கு.
வாங்க பண்ணி
இதுல வந்து நீங்க சரியா சுட்டீங்கன்னா 10,000 ரூபா கொடுப்பாங்களாம் நினைக்கிறேன். இந்த பாருங்க, இங்கே ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாம் இருக்கு. என்ன இது?
என்ன தாமரம்
வித்தியாசமான கோழிகளா இருக்கு பாத்தீங்களா?
போட்டோ அடிக்குமா இது?
நிறைய கார்டன் எல்லாம் வளர்க்குறாங்க. வேற லெவல் வியூவா இருக்கு. டைம் வேற அவசரத்தால வந்து இப்போ நாங்கள் பேர்ட்ஸுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்கு போய் கொண்டிருக்கோம். entertainment உண்டு, அதுக்கு தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். நாங்கள் நிறைய இடத்த மிஸ் பண்ணிட்டோம் போல.
ஓம்பலாம் இருக்கு. ஆட்டை கேட்கிறோம்.
කෑම දෙන්න ඕන.
இப்போ கடைசியாக வந்து ஒரு மாதிரியா ஃபீடிங் பேர்ட்ஸ், பேர்ட்ஸுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குற இடம்.
ரீச் ஆயிட்டோம்.
இதெல்லாம் வந்து எங்கள் பேர்ட்ஸ் எல்லாம் வந்து எங்களை தலையில ஏறி நிற்கும். ஸோ வந்து பாப்போம் என்ன மாதிரி.
எவ்வளோ ஐயா? கீழே எக்கனிக்கு
150ක් කෙනෙක්.
150 ரூபாய். நான் வரையில உள்ள போன முறை இதெல்லாம் கழட்டு
150 ரூபா சொல்றாங்க ஒரு ஆளுக்கு. ஏ உங்களுக்கு தலையெல்லாம் கடிச்சதா?
මේ කෑම එක වෙනම ගෙනියන්න.
ரெண்டு பேர்
කවුරු කවුරු? ඔය දෙනා එකයි 450.
450 ரூபா, 150 ரூபா ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு.
போட்டா
ரெண்டு பேருக்கு 300 ரூபா. அந்த பாக்ஸ் வந்து 150 ரூபா.
එයා වීඩියෝ කරන්න එන්න පුළුවන් නේ. එයා අතුල එන්න.
එනේ අර අර වීඩියෝ කරා. අර වීඩියෝ.
අක්කා වීඩියෝ කරලා දෙනවා.
කොරේ
ගිය පාර ආවා. මට கேட்போம்.
ඌට බයයි ඒ නිසා තමයි අතුල ගියේ නෑ.
මම හිතුවා.
சிங்களம் தெரியல தமிழ.
මේ කෑම
ஏ இதெல்லாம் கலட்டணுமா?
டேய் என்னடா செய்யும் தோடெல்லாம் கொடுத்துமா இல்ல
මාතා මේ කෑම එක ඒක තිබ්බා.
இந்த பொக்கெட்ல போட்டு. இப்போ வந்து பறவைகள் வந்து மோசமான பறவைகள் அவ்வளோ
කඩිකුමා
ஏய் போட்டோ எடு, வடி அடிக்கும்.
நிற்கிது. அதனால வந்து தான் இசெல்லாம் என்ன பண்ணுவானே
පුළුවන් පුළුවන්.
නෑ නෑ එක්කෙනෙක් එක්කෙනෙක් යන්න.
இல்லை, ரெண்டு பேரும் போயிட்டு ஒரு ஆள் கொடுத்துட்டு திரும்ப அந்த
මම දෙන්න ගේම.
කෑම තියෙන්නේ.
මම දෙන්න.
දෙන්න. අර කැමරා.
பாருங்க, சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கார்.
උන් පොඩ ඈත ඉන්න. නෑ ඈත
ஏ டிக்டாக் தானே சுட்டா சொந்த வீடியோ அல்ல அது என்ன.
ඉන්න. අත් දෙකම දික් කරන්න. ආ එහෙම ඉන්න.
ஏய் ரெண்டையும் கொடுக்காத, புருஷத்துக்குலாம் போயிடும்.
මොකටද අර
அதுக்கு தண்டப்பாட்டுல சாப்பிடும்.
கைஸ் பாருங்க, சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கார்.
උන් පොඩ ඈත ඉන්න. නෑ ඈත ඉන්න.
ஏ டிக்டாக் தானே சுட்டா சொந்த வீடியோ அல்ல அது என்ன.
චුට්ටක් ඈත ඉන්න. දැන් අත් දෙකම දික් කරන්න. අත් දෙකම දික් කරන්න. ආ එහෙම.
ஏய் ரெண்டையும் கொடுக்காத, புருஷத்துக்குலாம் போயிடும்.
කමක් නෑ. ඔහොම ඉන්න. ඔහොම ඉන්න.
அதுக்கு தண்டப்பாட்டுல சாப்பிடும்.
பாத்தீங்களா இந்த சைஸ் கிளியெல்லாம் கடிச்சா எப்படி இருக்கும்? பா, வேற லெவலா இருக்கும்.
டேய்
அதான் நான் உள்ளுக்குள்ள போகல பயத்துல.
இங்கே இருந்து உங்களுக்கு காட்டுறேன் பாத்தீங்களா?
போனா
කොට නෑ අතේ තියාගෙන ඉන්න.
அனுப்பவா
ரோட்லயே அவன் வந்து.